தமிழ்நாட்டில் நடிக்கும் நடிகர் நடிகைகளை பற்றி ஆபாசமாக பேசியதாக வந்து டாக்டர் காந்தராஜ் மீது வந்து போலீஸ் கமிஷனர் நடவடிக்கை எடுக்க சொல்லி இது தமிழ்நாட்டு திரைப்பட சங்கத்தில் இருக்கக்கூடிய ரோஹிணி, நடிகை ரோஹிணி அவர்கள், அதுக்கு அவங்க விசாகா கமிட்டின்னு வச்சுருக்காங்க. அந்த கமிட்டியின் சார்பாக வந்து அவங்க வந்து சென்னை போலீஸ் கமிஷனரோட ஒரு புகார் மனு கொடுத்துருக்கார்கள். அதன் கீழ் அவர் மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இப்படி பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் பொதுவாக வந்து உமன் ஹராஸ்மெண்ட், பெண்களை பற்றி வழக்குகள் வந்து உடனே அவர் கைது செய்யப்படுவார். அப்படி இருக்கும் பொழுது இந்த நபர் இது வரைக்கும் கைது செய்யப்படவில்லை. புகார் இந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட 2-3 நாள் ஆயிடுச்சு. இந்த 2-3 தினங்கள் ஆனாலும் இதுவரையும் அவர் கைது செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாளிதழில் செய்தியாக வந்திருக்கு. அதற்கு காரணம் பல்வேறு காரணங்கள் சொல்கிறார்கள். இன்னும் அதே நேரத்தில் வந்து இது தொடர்பாக வந்து ஒரு பேர் வெளியிடாத ஒரு காவல் அதிகாரி என்ன சொல்கிறாருன்னா வந்து இவருக்கு வந்து இவர் வந்து ஒரு நடிகையில் மட்டுமல்ல, அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய, அரசியலில் வந்தக்கூடிய கருணாநிதி, ஜெயலலிதா இந்த மாதிரி பல்வேறு திரை நட்சத்திரங்களை பற்றியும் இவர் வந்து இப்போ பேசியிருக்கார், ஆபாசமாக பேசியிருக்கார். அப்படி இருந்தும் இவர் மீது எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. இவர் காரணம் வந்து ஒரு பின்புலம் இருக்கிற அரசியல் பின்புலம். இவர் வந்து கருணாநிதி காலத்தில் அவர்களும் ஜெயலலிதா காலத்திலும் அவர் கூடிய ஒரு முக்கிய அரசியல் புள்ளியின் சகோதரராக இருக்கிறார். அதன் காரணமாக வந்து இவர் மேல் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள். அதே நேரத்தில் இந்த காலந்தாழ்த்து நேரத்தில் வந்து இவர் வந்து பெயில், அதாவது பெயில் வாங்குவதற்கு உண்டான காலத்துக்கு கடத்துவதாகவும் ஒரு செய்தி சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை நம்ம இதுல பார்க்கணும். இப்ப இந்த காந்தராஜ் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அந்த வழக்கை தொடர்ந்தது நடிகை ரோகிணி, விசாகா கமிட்டியினுடைய தலைவர் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னைக்கு பெண் உரிமைகளை பத்தி பேசக்கூடியவர்கள் ஏன் இந்த பெண் உரிமைக்காக இன்னைக்கு வந்து போகல? இன்னைக்கு தமிழகத்துல தான் நடந்திருக்கு, சரிங்க, வேற மாநிலத்தில் நடந்துட்டா இங்க இருக்கிற அரசியலை பார்க்கவே நேரம் இல்லை, அங்கெல்லாம் போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாம். ஏன்னா அதனால்தான் மேற்கு வங்கத்துக்கு இங்குள்ள பெண் உரிமையாளர்கள் யாரும் பேசல. ஆனா இங்க நடக்குது இப்ப, அதுக்கு இவங்க பேசியிருக்கலாம்ல, பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், பெண்களுக்கு விடுதலை, உண்மையான விடுதலை இங்கு கிடைக்கவில்லை, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி இங்க வந்து பேசுறாங்கல்ல. ஒண்ணுமே இல்லாத ஒரு சின்ன சம்பவம் இங்க நடந்தது. அதற்காக வந்து இந்த பள்ளிக்கூடத்தையே இழுத்து மூடணும் அப்படின்னு சொன்னாங்க, பத்மா சேஷாத்ரி பள்ளிக்கூடத்தை. அதுக்காக பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தினாங்க. இப்போ ஓப்பனா ஒரு ஆளு வீடியோல யூடியூப்ல அனைத்து நடிகைகளையும் கேவலமாக அவர் பேசியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களையும் கூட அவர் வந்து கேவலமாக பேசியிருக்கிறார். அதை வெளியில நம்ம சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு ஒரு போலீஸ் அதிகாரியே சொல்கிறார். அந்த அளவுக்கு விஷயங்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறமும் ஏன் இந்த காந்தராஜ் எதிராக போராடவில்லை? இந்த பத்திரிகையாளர்கள்லாம் இருக்காங்களே, இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அவர் வந்து கவர்னர், வயதானவர், தன்னை விட ஒரு பேத்தி வயசுல இருக்கிற ஒரு பொண்ணை நீ நல்லா பண்றமா அப்படின்னு சொல்லி ஒரு தட்டி கொடுத்ததுக்காக அவர் என்னவெல்லாம் இவங்க பேசினாங்க.
பெண் உரிமை போச்சு, பெண்களை வந்து அவர் இது பண்ணிட்டாரு அப்படின்னு எவ்வளோ தூரம் நீங்கள் கேவலமாக கீழ்த்தரமாக நடந்து கொண்டீர்கள். அதுக்காக நாங்கள் பெரிய போராட்டம் நடத்துவோம் எல்லாம் நடந்தீங்களே. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, ஏன் இதற்காக இவர்களெல்லாம் போர்க்குடி தூக்கவில்லை? அப்போ இந்த பெண்கள் சுதந்திரம், பெண்களுடைய உரிமை, பெண்களுக்காக நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் இருக்க போகிறோம், நாங்கள் தான் பேசக்கூடிய அப்படிங்கக்கூடிய அவர்கள் அனைவரும் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நம்ம இந்த ஒரு செய்தியிலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இதற்கு இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது நடிகை ரோகிணி தானே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அப்போ இந்த நடிகை ரோகிணி இன்னைக்கு இவ்வளோ நாள் வந்து இந்த நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு டைரக்ஷன் பெட்டிஷன் போட்டிருக்கலாமே, ஏன் போடல? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா இதே ரோகிணி தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கேரளாவில் பல பெண்கள் வந்து எங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் பாலியல் கொடுமை நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அதே வகையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் சொல்ல ஆரம்பித்தார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண் நடிகைகளும், கேரள பெண் நடிகைகள் சொன்னாங்க, அதே போல தமிழக பெண் நடிகைகள் சொன்ன உடனே அவங்க என்ன சொன்னாங்க, இதெல்லாம் நீங்க வெளியில மீடியா கிட்ட போய் சொல்லாதீங்க, நம்மளோட அந்த விசாகா கமிட்டி முன்னாடி வந்து சொல்லுங்க, இல்லைன்னா இந்த யூனியன்ல வந்து பேசுங்க, அதை வெளியில பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதற்கு தடை விதித்ததே அவங்க தான். அவங்க நமக்கு நல்லா தெரிஞ்சதுதான் எப்படி வந்து இந்த லெப்டிஸ்ட் சிந்தனைகள் ஆளர்களுடன் அவர் நடந்து கொள்வார், எப்படி பேசுவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான் அவரை பற்றி சொல்லணும்னா. அப்போ அப்படி இருக்கிறவர் எப்படி உண்மையான பெண் விடுதலைக்காக அவர் பேசுவார், எப்படி உண்மையான பெண்கள் பாதுகாப்புக்கு இருப்பார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய கனிமொழியோ இவங்களோ ஏன் இதுக்காக ஊர்வலம் நடத்தலை, இதுக்கு ஏன் இன்னைக்கு வந்து பேசலை? இன்னைக்கு அந்த காந்தராஜை நீங்கள் வந்து கைது செய்திருக்கணும் இல்லை? அப்போ இந்த திராவிடம் அப்படின்னாலே என்ன உங்களுடைய கணக்கு அப்படின்னு சொன்னால், பேசுறது ஒன்று, செயலில் நடந்துக்கிறது ஒன்று. ஏன்னா இந்த திராவிட கட்சியை பற்றி நமக்கு நல்லாவே தெரியும், எப்படி வந்து பெண்கள் அங்கே பாதுகாப்பாக இருப்பாங்கன்றது நமக்கு தெரியும். ஏன்னா அங்கே வந்து என்ன நடந்தது, இடுப்புக்கு இல்லைடா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் நிர்வாகி வந்து புகார் கொடுத்ததுக்கு அந்த பெண் நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கி சாதனை படைத்த கட்சி அது. போலீஸ்காரியவே வந்து ஒரு போலீஸ்கார அம்மாவை இது பண்ண பொழுது அதற்காக வழக்கு கொடுத்தது, அவங்கள வழக்கு வாபஸ் வாங்க வச்ச ஒரு கட்சி, ஒரு ஆட்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த ஆட்சியில வந்து இன்னைக்கு இந்த பெண்கள் சுதந்திரம், பெண்கள் பாதுகாப்பு இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து திராவிட மாடலினுடைய பெண் சுதந்திரம் அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்கணும். இன்னைக்கு இந்த சபரிமாலான்னு ஒருத்தங்க இருக்காங்களே, இதெல்லாம் எங்கெங்கேயோலாம் போய் பேசுகிறாங்க, அவங்க வந்து இஸ்லாத்துக்கு மாறிட்டாங்களாம், அங்கனால மாறினதுனால வந்து அவங்களுக்கு வந்து பெரிய இது இருக்கான். இந்த ஒரு வீடியோ கூட இடையில போட்டாங்க, பள்ளிக்கூடத்தில் வந்து எப்படி வந்து கட்டி வச்சிருக்கணும், ஆண் வாத்தியார்கள் வந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கு எப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் வந்து ஒரு பெருசாக பேசுனாங்களே. இப்போ அவங்க இதுக்கு பேசலாம்ல.
நாங்கள் வந்து சபரிமலைக்கு எங்களை வந்து அனுமதிக்கவில்லை, அதுதான் எங்களுடைய உரிமை, நாங்களே இன்னைக்கு இந்த காந்தராஜ் கைது பண்றதுக்காக அப்படின்னு வந்து நீங்க பேசியிருக்கலாம்ல. அப்போ இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு எப்படி இந்த பெண் விடுதலை போராட்டங்கள் நடத்தப்படுகிறது அப்படி என்பதை அனைவரும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இந்த பெண் விடுதலை அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறார்களோ இவர்கள் அனைவருமே வெறும் ஒரு அரசியலுக்காகவும் ஒரு அதை என்ன சொல்றது, அது இது ஒரு கம்யூனிசம் பேசிக்கொண்டு இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான பெண் விடுதலைக்காகவோ பெண் பாதுகாப்புகளுக்காகவோ இவர்கள் பேசக்கூடியவர்கள் அல்ல என்பதை இந்த செய்தி மிகவும் தெளிவாக காமிச்சிருக்கிறது. இன்னொன்று, அரசியல் அழுத்தத்திற்காக இன்றைக்கு காவல்துறையினர் இதை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ போஸ்ட் போட, ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு சமூக வலைதளத்தில் ஒரு போஸ்ட் போட்டாலே கைது செய்யக்கூடிய காவல்துறையினர் மகாவிஷ்ணுவை கைது செய்வதற்காக 300 போலீஸ் வந்து அன்னைக்கு ஏர்போர்ட்டுக்கு போன போலீஸார் இன்னைக்கு இவரை ஏன் கைது செய்யாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம கேள்வி. ஆக மொத்தத்தில் இந்த ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சியாக நமக்கு தென்படவில்லை.